இப்போ இந்த கிரேவி பண்ணுறதுக்கு நம்ம பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கலாம். பொடியாக கொஞ்சம் கட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி வந்து மூணு தக்காளி எடுத்து நல்லா நைஸாக மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு விழுது அதே மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம அடுப்பில் வாணலி வச்சுட்டு அதில் வந்துட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி சோம்பு கொஞ்சம் போட்டுட்டு பொடியாக கட் பண்ண வெங்காயம் போட்டு அப்படியே வணக்கிட்டு இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருந்தையும் அப்படியே ஊற்றிக்கணும். இது கூடவே கரம் மசாலா தூள், மல்லித்தூள், உப்பு, வரமிளகாத்தூள் எல்லாம் போட்டு அது கூடவே கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கோங்க. இதெல்லாம் வந்து நல்லா கொதிக்கட்டும். அடுப்பு சிம்மில் வச்சு அடி பிடிக்காத மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. இன்னொரு வாணலியில் வந்து வெங்காயம், குடமிளகா இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பெரிய சைஸில் வெட்டிட்டு அது வந்து எண்ணெயில் போட்டு வணக்கிக்கோங்க. இது ரொம்ப வணங்க வேண்டியதில் ஓரளவுக்கு வணங்கினா போதும். உருளைக்கிழங்கு வேக வச்சு தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி இந்த கிரேவியில் சேர்த்திக்கலாம். நம்ம குடமிளகாயும் வெங்காயமும் வணக்கியிருந்தோம், அதுவும் இதில் சேர்த்தி ஒரு கொதி வந்த உடனே ஆஃப் பண்ணிடுங்க. சப்பாத்தி பூரிக்கு இந்த கேப்சிகம் கிரேவி சூப்.